எசேக்கியேல் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள். அவைகளின் தலைகளுக்கு மேலுள்ள மண்டலத்தின் மீதில் நீல ரத்தனம் போல விளங்கும் ஒரு சிங்காசனத்தின் சாயலும், அந்த சிங்காசனத்தின் சாயலின் மேல் மனுஷ சாயலுக்கு ஒத்த ஒரு சாயலும் இருந்தது. அவருடைய இடுப்பாக காணப்பட்டது முதல் மேலெல்லாம் உட்புறம் சுற்றிலும் அக்னிமயமான சொகுசாவி நிறமாயிருக்க கண்டேன். அவருடைய இடுப்பாக காணப்பட்டது முதல் கீழெல்லாம் அக்னிமயமாகவும் அதை சுற்றிலும் பிரகாசமாகவும் இருக்க கண்டேன். ஒரு ஆச்சரியமான ஒளி மண்டலத்தை எசேக்கியேல் பார்த்தான் என்று போன தியானத்திலே சொன்னேன். அது தேவனுடைய மகிமைக்கு மேல இருக்கிற ஒரு மண்டலம். அங்கதான் தேவனுடைய சிங்காசனம் இருக்கிறது. அந்த சிங்காசனத்தின் மேல மனித சாயலுக்கு ஒத்த ஒரு சாயல் இருந்தது. ஆண்டவருடைய சாயலை, அது தேவனுடைய சிங்காசனம். அந்த சிங்காசனத்துல அவன் தேவனுடைய சாயலை பார்க்கல, மனிதனுடைய சாயலை பார்க்கிறான். இப்ப இந்த இடத்துலதான் நம்ம ரொம்ப சிந்திக்க வேண்டிய, ஆராய வேண்டிய ஒரு விஷயம் தான். மனிதன் தேவனுடைய சாயல்ல படைக்கப்பட்டான். ஆதாம் பாவம் செய்யறதுக்கு முன்னால அவனுடைய சாயலும் ஆண்டவருடைய சாயலும் ஒரே மாதிரி இருந்துச்சு. ஆனா அவன் பாவம் செய்த போது தேவனுடைய மகிமையை இழந்துட்டான். தேவனுடைய வெளிச்சம், தேவனுடைய ஒளியை அவன் இழந்துட்டான். இழந்து பாவம் அவனுக்குள்ளே இருந்த தேவ சாயலை சிதைத்து விட்டது. தேவ சாயல் இருக்கு, ஆனா அது சிதைக்கப்பட்ட தேவ சாயல். நான் எப்பவுமே ஒரு உதாரணம் சொல்லுவேன். ஒருத்தருக்கு முகத்துல ஏதோ ஒரு தீக்காயமோ அல்லது ஏதோ ஒரு விபத்தோ அல்லது ஏதோ ஒரு அமிலம் போன்ற விஷயம் மேலே விழுந்ததினாலோ இந்த முகத்துல ஒரு பாதிப்பு ஏற்பட்டா அவருடைய முகத்தினுடைய சாயல் மாறிவிடுகிறது, கொஞ்சம் மாறிவிடும். முழு இப்ப பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றாங்க முகத்தை மாத்துறதுக்கு. மூக்கு ரொம்ப நீளமா இருக்கு, அதுக்காக ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றாங்க. மைக்கேல் ஜாக்சன் ஒரு பெரிய பாடகர் இருந்தார், உலக புகழ் பெற்ற பாடகர். அவர் வந்து ஒரு ஆப்பிரிக்கன், அமெரிக்க ஆப்பிரிக்கன். அவர் சிகப்பு நிறம் கிடையாது, வெள்ளை நிறம் உள்ளவர் அல்ல. ஆனா அவர் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி தன்னுடைய நிறத்தை வெள்ளை நிறமாய் மாற்றிக்கொண்டார். அது மாதிரி பல பிளாஸ்டிக் சர்ஜரி அவர் பண்ணிக்கிட்டார். அவருடைய சாயலையே அவர் கொஞ்சம் மாத்திக்கிட்டார்.
அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் ஒருத்தருடைய சாயலை முழுவதும் மாற்ற முடியாது, ஓரளவுக்கு மாற்றலாம். ஆனா பழைய சாயல் கிடையாது, இது வேறு சாயல். தேவன் தம்முடைய சாயல்ல தான் மனுஷனை படைச்சாரு. ஆனா இப்போ அது ஒண்ணு கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் ரொம்ப அதை ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்கிறது. ஒண்ணு கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம், மண்ணானவனுடைய சாயல் விண்ணானவருடைய வானத்துக்குரியவருடைய சாயல். நாம் மண்ணானவனுடைய சாயலை நாம் அணிந்திருக்கிறது போல வானவருடைய சாயலையும் அணிந்து கொள்வோம். மண்ணானவனுடைய சாயல் வானவருடைய சாயல். இப்போ நாம் அணிந்திருக்கிறது மண்ணானவனுடைய சாயல். இனிமேல் மறுரூபமாகும் போது உயிர்த்தெழுதல்ல வருகையில நாம் பெறப்போவது வானவருடைய சாயல். அப்போ மனித சாயல் வேற, தேவனுடைய சாயல் வேற என்று இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு சாயல் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வைத்துக் கொள்வோம். இப்ப நானும் என்னுடைய ரெண்டாவது மகனும் இருக்கிறோம், ஒரே நிறம் தான். நானும் என்னுடைய ரெண்டாவது மகனும் ஒரே நிறம், கிட்டத்தட்ட ஒரே மாதிரி முக அமைப்பு தான். ஆனா அவன் என்னை விட கொஞ்சம் உயரத்திலே குறைந்தவன். ரெண்டு பேருக்கும் சாயல்ல ஒற்றுமையும் உண்டு, வேற்றுமையும் உண்டு. அப்படியே என்ன மாதிரியே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட முடியாது. என்ன மாதிரி கொஞ்சம் என்னுடைய மூத்த மகன்ல என்னுடைய சாயல் குறைவாக இருக்கும். மூத்த மகனிலே என்னுடைய சாயலை இருக்கிறத விட இளைய மகன்ல கொஞ்சம் அதிகமா இருக்கும் சாயல். ரெண்டு பேர்லயுமே என்னுடைய சாயல் உண்டு. ஆனா ரெண்டு பேருமே நூத்துக்கு நூறு என்னுடைய சாயலுடையவர்கள் அல்ல. அவர்கள் சாயலும் அவர்களுக்கென்று ஒரு தனி சாயல் இருக்கு. இப்போ நூத்துக்கு நூறு என்னுடைய சாயல் அவர்களுக்குள்ள இருந்தால் அவர்கள் அப்படியே என்ன மாதிரியே இருப்பாங்க. எனக்கு அவங்களுக்கு வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் அர்த்தம். அதுதான் ஆண்டவர் ஆதாமை சிருஷ்டித்த போது ஆதாம் தேவனைப் போலவே இருந்தான். தேவனுக்கும் ஆதாமுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தாங்க. ஆனா அவன் மகிமையை இழந்து அவன் பிரகாசத்தை இழந்த போது அவனுடைய சாயலுக்கும் ஆண்டவருடைய சாயலுக்கும் ஒரு வித்தியாசம் ஏற்பட்டது. அதனால மனித சாயல் தேவனுடைய சாயல் என்று ரெண்டு ஏற்பட்டது. ஆனா இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மனித சாயலை நான் பார்த்தேன்னு சொல்றான்.
இந்த ஒற்றுமையை சொல்றான். அதுல என்ன ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றான், இடுப்பை சொல்கிறான். இடுப்பு போன்ற ஒரு சாயலை பார்த்தேன்னு சொல்றான். தேவனுடைய சாயல்ல இடுப்பு போன்ற ஒரு சாயல் மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இடை கட்டிக்கொள், அவர் பலத்தால் உன்னை இடை கட்டுகிறார், நீ புருஷனை போல இடை கட்டுக்கொள், என்னுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லு அப்படின்னு யோபு முப்பத்தெட்டு மூணுல ஆண்டவர் சொன்னார். யோபுவை பார்த்து சொன்னார். புதிய ஏற்பாட்டில் கூட எபேசியர்ல ஆறாம் அதிகாரத்துல இடுப்பு அரை என்றெல்லாம் என்பதெல்லாம் ஒரே வார்த்தை தான். எபேசியர் ஆறு பதினாலு, சத்தியம் எனும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும். அரை என்று சொன்னால் அது இடுப்பை குறிக்கிறது. சத்தியம் எனும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும். சத்தியம், இந்த சத்தியம்தான் என்ன அங்க சொல்லப்பட்டிருக்கிறது? அவன் ஒரு மனித சாயலை பார்க்கிறான். தேவனுக்கும் மனிதனுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையை அங்க பார்க்கிறான், வேற்றுமையை அங்க பார்க்கிறான். அதுல என்ன ஒற்றுமை பார்க்கிறான்? இடுப்பு போன்ற ஒரு சாயலை பார்க்கிறான். புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? சத்தியம் எனும் கச்சையை உங்கள் அறையில் கட்டினவர்களாயும். சத்தியம் அது ரொம்ப முக்கியம். சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்பது கூட அது ஒரு பாதரட்சைக்கு தான் அது ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. நான் சுவிசேஷத்தை குறைத்து சொல்லவில்லை. சுவிசேஷம் என்பது மிக மையமானது. ஆனா சத்தியம் எனும் கச்சையை உங்கள் அறையில் கட்டினவர்களாயும். சத்தியம்தான். அவர் நூத்துக்கு நூறு சத்தியமானவர். மனுஷன் சத்தியத்துல குறை உள்ளவன். அதுதான் ஆண்டவருக்கும் மனுஷனுக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறது. மனித சாயலுக்கும் தேவ சாயலுக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறது. அதனாலதான் எந்த மனுஷனும் பொய்யன் அப்படின்னு மனக்கலக்கத்திலே சொன்னேன் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்றான். மனித சாயல்ல ஒரு சதவீதமாவது பொய் ஓட்டிட்டு இருக்கு. அதனாலதான் அதை பாவ மாம்ச சாயல்னு ரோமர் எட்டு சொல்கிறது. Jesus கிறிஸ்து அந்த பாவ மாம்ச சாயலை தன் மேலே தரித்து கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவமே இல்லாத சாயல் தேவனுடைய சாயல். ஆகினால எவ்வளவு சத்தியத்தை அறிகிறோமோ, எவ்வளவு சத்தியத்துக்கு நம்முடைய வாழ்க்கையில இடம் கொடுக்கிறோமோ, சத்தியத்தை கடைபிடிக்கிறோமோ, அவ்வளவாக நம்முடைய சாயல் மாறுகிறது.
நம்முடைய சுபாவம் மாறுகிறது, குணங்கள் மாறுகிறது. ஆகவே சத்தியத்தை நம்முடைய வாழ்க்கையின் மையப்பொருளாக வைப்போமாக. தேவ சாயலுபடி மறுரூபம் அடைவோமாக. ஆமென்.